பையனையும் பொண்ணையும் அழகாக கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு அவங்க அப்படியே நடந்து வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசுக்கு நிறைவாகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏதோ கடவுளே நேரில் பார்த்த மாதிரி இருக்குது. வாங்க. ஹலோ, இங்கே பாருங்க மக்களே, குட்டி கிருஷ்ணனும் குட்டி ராதையும் ரெடி ஆயிட்டாங்க.
ரெண்டு பேருமே
ஏ ராதை, ராதை இல்லையா பேர்? ஏ ரித்திகா. இன்னைக்கு ஒரு நாள் திடீர்னு பேரை மாத்திரம் எப்படி அவருக்கு உங்களுக்கு ஞாபகம் வரும்?
ராதை இல்லை, கிருஷ்ணர்.
ஏங்க புல்லாங்குழல இங்கே பாருங்க, பார்த்தது போதும். ஹாய் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் பானை விட்றாமா விட்றாமா.
அகி, ஆ
ஹாய், இது பானை.
ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆ
இது இவகிட்ட இருக்கிறது குள்ளாங்குழல்.
இது பு புல்லாங்குழல். ஆ இன்னைக்கு கோகுல கண்ணனா மாறிட்டியா நீ? ஆ ஆ அவர் பிறந்த நாள் அன்னைக்கு.
அவர் பிறந்த நாள் இதுதான்.
இதுதான்
ஆ இதுதானா? சரி, மக்களுக்கு ஏதாவது செய்தி சொல்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆ சரி, கண்ண வேஷம் போட்டு சொல்கிறாரு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு. அதே மாதிரி எல்லோரும் நல்லா இருப்போம். அவ்வளோதான். இன்றைக்கி செமையாக ரெடி ஆகிட்டாங்க. ஆ அகே ட்ர யார் யாருக்கு ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கா?
பாருங்க தங்கம்,
ஆகி உனக்கு பிடிச்சிருக்குதா போட்டிருக்க வேஷம்லாம்?
பிடிச்சிருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அழகாக ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னா சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் எடுத்தே ஆகணும்னு இவர் ஆசைப்பட்டார். வருஷம் வருஷம் வந்து கண்ண வேஷம் போடுவோம், பாப்பாவுக்கும் ராதை வேஷம் போடுவோம் ரெண்டு பேரும்.
இந்த வருஷம் கண்ணன் வருஷம்.
ஆமாம், இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா
அடுத்த வருஷம் வந்து பாப்பாக்கு இது போட்டுருவோம்.
அடுத்த வருஷம் பாப்பாவுக்கு இது கொடுத்துட்டு வரான், இந்த வருஷம் அவர் வச்சுக்கு வரான். இப்
அவர் கிருஷ்ண ஜெயந்தியில தான் பிறந்தவர்.
ஆமாம், இவர் கிருஷ்ண ஜெயந்திலேயே பிறந்தார். கெத்தாக செலிப்ரேட் பண்ணுறோம் பயங்கரமாக. அப்பயும் வீடியோ இறக்குறோம். ஓகேங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நிமிஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சொல்லு.
ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மேக்கப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.